ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி, உக்கல். பனிமலை பயணம். இந்த அடர்ந்த காட்டில் வரிகுதிரை, நரி, ஓநாய், மான் நான்கு பேரும் நண்பர்கள்.
இந்த பனிக்காட்டில் சிறுத்தைகள் வாழ்கின்றன. திருவிழாக்காக விலங்குகளை அழைக்கச் செல்கிறார்கள்.
வணக்கம் நண்பர்களே.
வணக்கம்.
எங்கள் பனிமலை காட்டில் திருவிழா நடக்கிறது. அதற்கு நீங்கள் எல்லாரும் வர வேண்டும்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக வருகிறோம்.
நம்ம எல்லாம்
நம்ம எல்லாரும் திருவிழாவுக்கு போலாமா?
சரி, வாங்க போலாம்.
சரி, வாங்க போலாம்.
படகுல ஏலேலோ
படகுல ஏறுமா? ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா. ஐயோ, எங்க படகு ஆடுது.
ஆஹா, இன்னைக்கு நல்ல வேட்டை தான். வாங்க நண்பர்களே, என் முதுகில் ஏறிக்கோங்க.
ஆஹா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
தெரியாதா?
போன வாரம்
போன வாரம் ஒரு அதே மாதிரி தான் ஒரு விலங்கு
அதையே கடிச்சு சாப்பிட்டியே.
அப்படிலாம் செய்ய மாட்டேன், வாங்க.
ஆஹா, நாங்க வரல.
போன தடவை ஒரு விலங்கு அடிச்சு சாப்பிட்டியே, அது செரிமானம் ஆகாம செத்து போச்சு.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், வா. உன்னை சாப்பிட்டு.
அது மட்டும் இல்லை, நாங்கள் வரும்போது மூலிகை செடி ஊசிலாம் போட்டுனோம். எங்களை யாராவது கடிச்சாங்களா? அவங்கள நாங்கள் கடிச்சா அவங்க தான் செத்து போவாங்க, நாங்கள் இல்லை. இப்போ வேணா இந்த மீனை கடிக்கிற, என்ன ஆகுதுன்னு பார்க்குறியா?
ஐயையோ, ஆளை விடுங்கடா சாமி, நான் ஓடுறேன்.
என்னாச்சுன்னு பார்த்தியா? மீன் செத்து போயிடுச்சு.
நரியாரே, உங்க தந்திரத்தாலே எங்களை காப்பாத்துனீங்க. ரொம்ப நன்றி.
சரி வாங்க, அங்க தண்ணி
தண்ணி குறைஞ்சிச்சு, நம்ம திருவிழாவுக்கு போலாம்.
வாங்க வாங்க நண்பர்களே, திருவிழாவுக்கு நன்றி. வாங்க வாங்க, விருந்து சாப்பிடுங்க.
ஆஹா, அருமையா இருக்கு
விருந்து. திருவிழா வந்து நன்றி. திருவிழா வந்து மகிழ்ச்சியா போங்க.
ஆஹா, அருமை, திருவிழா அருமை.
ஆஹா, அருமை, திருவிழா அருமை.
சரி, சரி. சரி, எல்லாரும் நம்ம காட்டுக்கு போவோமா?
எல்லாரும் நம்ம காட்டுக்கு போவோமா?
Very good.